இன்றைய இறைவனின் வாக்கு. கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிறார், மேட்டின்மையானவனையோ தூரத்தில் இருந்து அறிகிறார். சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். எனக்கு பிரியமான என் அன்பு தேவஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் இந்த வேத வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிறார், மேட்டின்மையானவனையோ தூரத்தில் இருந்து அறிகிறார் என்று. ஆம், தேவன் மேட்டின்மையானவனை தூரத்திலிருந்து தான் பார்க்கிறார். அவர் தூரத்திலிருந்தே அவன் அறிந்து கொள்ளுகிறார். ஆனால் தாழ்மை உள்ளவனையோ தேவன் ஒவ்வொரு நாளும் கண்ணோக்கி பார்க்கிறார். பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்வில கூட நீங்கள் மேட்டின்மையானவர்களாய் இராதபடிக்கு தாழ்மை உள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு நான் உங்களை அன்பாய் தயவாய் கேட்டுக்கொள்ளுகிறேன். ஒருவேளை உங்களுக்கு மேட்டின்மையான எண்ணங்கள் இருக்குமானால் இன்று அதையெல்லாம் துரத்தி விடுங்கள், அதையெல்லாம் தூக்கி தூர எறியுங்கள். இயேசுவின் நாமத்தில் தாழ்மைப்படுங்கள். நீங்கள் தாழ்மைப்படும் பொழுது ஆண்டவர் உங்களை மேலோங்க செய்வார், உங்கள் வாழ்க்கையை மேலோங்க செய்வார். நீங்கள் மேட்டின்மையாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்வு கீழே தான் போயிட்டுருக்கோம், தாழ்மைக்கு தான் போயிட்டுருக்கோம். ஆனால் நீங்கள் தாழ்மையாக இருந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் மேட்டின்மையான வாழ்க்கையா, அவர் உயர்ந்த வாழ்க்கையா, அநேகர் பார்க்கக்கூடிய வாழ்க்கையா உங்கள் வாழ்க்கை தரத்தை அவர் உயர்த்த வல் வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட நீங்கள் இந்த வேத வசனத்தை அறிந்து இந்த வேத வசனத்தை கவனிப்பீர்களானால் நிச்சயமாகவே இந்த வேத வசனம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பாடத்தை கற்றுத்தரும். அந்த வசனத்தின் போல நீங்கள் வாழ்ந்து காட்டும் பொழுது பெரிய மாற்றத்தை பார்க்க முடியும். பிரியமானவர்களே, ஆம், இந்த நாளிலும் அநேகரை நான் பார்த்திருக்கிறேன். அவர்கள் மேட்டின்மையானவராக இருந்து தன் வாழ்க்கை அளித்தவர்களையும் பார்த்திருக்கிறேன். தாழ்மை உள்ளவனாக இருந்து இன்று சீரும் சிறப்புமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களையும் நான் பார்த்திருக்கிறேன். இந்த நாளில் நீங்கள் தாழ்மையாக இருங்கள். ஆண்டவரிடத்தில் உங்கள் தாழ்மையை ஒப்புக் கொடுங்கள். அப்பா, என்னை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லுங்கள். ஆண்டவரே, என்னை தாழ்த்துகிறேன் என்று சொல்லுங்கள். அவர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை உயர்த்துவார், உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவார். உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மாத்திரமல்ல, உங்கள் பின்னால் வரக்கூடிய உங்கள் சந்ததியினுடைய வாழ்க்கையை அவர் உயர்த்தப் போகிறார். ஆமேன், ஆமேன்.